Hi friends, welcome to flower queen vlogsங்க. ஒரு பீட்ரூட் ஒன்று வாங்கி சுத்தமாக கழுவிங்க, தோல் உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. பீட்ரூட்டும் பொட்டுக்கடலை இருந்தால் போதுங்க, நம்ம இந்த ஸ்நாக்ஸ் தயார் பண்ணிடலாங்க. இதுக்கு சின்னதாக ஒரு சில்லில் வந்துங்க நீங்கள் சீவிக்கணுங்க. சுத்தமாக கழுவி கட் பண்ணி வச்சுட்டு நாலாக கட் பண்ணிக்கிங்க. இதை நல்லா சீவி எடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட்டுகள் இரத்த நாளங்களை விரிவடையச் செய்து உடல் முழுவதும் ஆக்சிஜன் ஓட்டத்தை அதிகரித்து இரத்த ஓட்டத்தை வந்துங்க மேம்படுத்துங்க. இப்போ நம்ம து நல்லா சீவி எடுத்துட்டுங்க. ஒரு நாலு டீஸ்பூன், ஒரு கப்பில் வந்துங்க நாலு டீஸ்பூன் வருங்க பொட்டுக்கடலை எடுத்துகிட்டு நாலு வரமிளகாய்ங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், நல்லா நைஸாக இருக்கணுங்க. அரைச்சிட்டு வந்து இந்த சீவன பீட்ரூட்டில் அதை ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடு ஆட் பண்ணிவிட்டு அரிசி மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இதோடு நம்ம வந்து சால்ட்டு சேர்த்திக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சால்ட்டு தேவையான அளவு, தூள் உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் பிசைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மஞ்சத்தூள் வந்துங்க ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதோடு வந்து கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் இல்லை ஒரு டீஸ்பூனோட நல்லா காரமாக நம்மளுக்கு நல்லா தூக்கலாக இருக்குன்னா கரம் மசாலா தூள் வந்துங்க ஒரு டீஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துறேங்க. இதை வந்துங்க நம்ம தண்ணியே ஊற்றாமல் நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கரம் மசாலா போட்டுட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. நல்லா நைஸாக தண்ணி ஊற்ற வேண்டியது இல்லைங்க. பூட் பீட்ரூட்டில் இருக்கிற தண்ணியே போதுங்க. மிக்சியில் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்குது, அதையும் போட்டேங்க, போதுங்க. தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க கொஞ்சம் கூட. நல்லா சப்பாத்தி பதத்துக்கு அதை விட மென்மையாகவே இருக்குங்க. நைஸாக அப்படியே இந்த மாவெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்குங்க. பிசைஞ்சிட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஊற போட்டுடலாம். ஊற போட்டுட்டு நல்லா உருண்டை பிடிச்சுங்க. சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கலாங்க. உருண்டை பிடிச்சி நல்லா கட்லெட் சைஸ்க்கு நம்ம வந்துங்க வ கட்லெட் வந்துங்க ரவுண்டாக இருக்குங்க. இது வந்துங்க நம்ம இந்த மாதிரி அமுக்கி விட்டுங்க சதுரமாக போட்டுக்கோங்க. சதுரமாக எடுத்து எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி கையிலையே நீங்கள் வந்து சேஃப் வந்து சதுரமாக பண்ணிங்க ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த சைஸுக்கு நீங்கள் ரெடி பண்ணால் போதுங்க.
காலையில் வெறும் வயிற்றில் பீட்ரூட் ஜூஸ் குடிப்பது உடலுக்கு உடனடி சக்தியை அளித்து நாள் முழுவதும் உற்சாகமாக இருக்க உதவுகிறதுங்க. பீட்ரூட்டில் உள்ள வைட்டமின் சி சருமத்தில் உள்ள அதிகப்படியான எண்ணெயை குறைத்து முகப்பரு மற்றும் வெடிப்புகளை குறைக்க உதவுகிறது. பீட்ரூட்டில் நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள், vitamin B nine, vitamin C, potassium, இரும்பு மற்றும் மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இரத்த நாளங்களை விரிவுபடுத்துவதன் மூலம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த பீட்ரூட் உதவுகிறதுங்க. பீட்ரூட்டை பச்சையாகவோ அல்லது வேக வைத்தோ சாப்பிடலாம். சட்னி, சாறு, ஜூஸ், சாலட் அல்லது பொரியல் போன்ற பல வகைகளில் பீட்ரூட்டை உணவில் சேர்த்து கொள்ளலாம். கட்லெட்டும் இந்த மாதிரி சேர்ந்து நம்ம பீட்ரூட் சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாமே வந்துங்க சதுர வடிவில் நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. வட்டமாக உருண்டை பிடிச்சுங்க. அதுக்கப்புறம் கையோட நடுபாகத்தில் வச்சு இந்த மாதிரி சதுரமாக பிடிச்சி தட்டில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா வாணலி வச்சுங்க. நான் வந்து கால் லிட்ரு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ரீஃபண்ட் ஆயில் ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணிக்கிங்க. பீட்ரூட்னால் இவ்வளோ பயன் இருக்குதுங்க. படுக்கைக்கு செல்லும் முன் அரை முதல் ஒரு டம்ளர் பீட்ரூட் சாறுடன் தேன் கலந்து சாப்பிட சிறுநீர் பிரியும். காலையில் உணவுக்கு முன் சாப்பிடலாம். பீட்ரூட் வந்து கஷாயத்துடன் சிறிதளவு வினிகர் கலந்து தேய்க்க தலையில் உள்ள பொடுகெல்லாம் போயிருங்க. பீட்ரூட் கிழங்கை சமைத்து உண்ண நரம்புகள் வலுப்படும். இரத்த அழுத்தத்தை சீர் செய்யும். பீட்ரூட் சாறுடன் சமளவு காடி கலந்து தடவி வர ஆறாத புண்ணு வந்துங்க ஆறிருங்க. இவ்வளோ பலன்கள் இருக்குது பீட்ரூட்னால். நம்ம வந்துங்க சட்னியாகவும் செய்யலாம், சாலட்டாகவும் குடிக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம சாப்பிட்லாங்க. குழந்தைகளுக்கு நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ஆசையாக சாப்பிடுவாங்க. வீட்டில் நம்ம வீட்டுக்காரரும் நல்லா சாப்பிடுவாங்க. கால் லிட்டரு ஆயில் விட்டுட்டோங்க. ஆயில் நல்லா சூடானோடனே நம்ம சிம்மில் வச்சு தாங்க இதெல்லாம் பொரிக்கணும். எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி கண்ணு த கரண்டியில் வச்சு உள்ளே போட்டுக்கலாங்க. எண்ணெய்க்குள்ளே போட்டுக்குங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து வேகிறது வந்து தெரியாதுங்க. நம்ம அந்த பப்ளி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத வச்சு கூட நம்ம கண்டுபிடிக்கலாங்க. திருப்பி போட்டுக்கலாங்க. பார்த்திங்களா, பப்ளி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. இந்த பதத்துக்கு எடுக்கணுங்க. நம்ம ரொம்ப வந்துங்க ஆயில் வந்து சூடாக்கிடக்கூடாது. மிதமான சூட்டில் அழகாக இந்த மாதிரி ஆயில் சூடானோன்னே போட்டு புரட்டி எடுத்துக்கணுங்க. லைட்டாக லைட்டாக ப்ரௌன் ஷேடில் வருங்க. அப்போ நம்ம எடுத்துடலாங்க. இல்லை இந்த முட்டை முட்டையாக வருது இல்லைங்களா, பப்ளி மாஸ் மாதிரி வந்ததுனால அது வந்துங்க குறைய குறைய நாம் எடுத்துடலாங்க. எடுத்து சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அப்படி காரம் சாரம் இனிப்பு எல்லாம் கலந்த மாதிரி சுவையாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். பீட்ரூட் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு.
மக்களை, இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துன்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே. ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட்னால நிறைய நன்மைகள்லாம் இருக்குது. அதையும் அதை நாம் இதனால் நம்ம பயன்பெறலாங்க. நான் வந்துங்க ரெண்டு தடவை போட்டு எடுத்துட்டேங்க பீட்ரூட்டை. அந்த அளவுக்கு வந்திருந்ததுங்க. நீங்கள் ஒரு பீட்ரூட்டே வந்துங்க அந்த அளவுக்கு வருங்க. ரெடி ஆயிடுச்சுங்க மக்களே. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்துங்க பீட்ரூட்னால் என்னென்னலாம் செய்யலாங்கிறது வந்துங்க ஒரு பயன். அதான் இந்த ஷேப்பில் வந்ததுன்னா நீங்கள் எடுத்துருங்க. சரிங்களா? ரெடி ஆயிடுச்சு. பரிமாறிடலாமா? பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங் மக்களே. பாய் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன்.